என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் Rehoboth Vincent என்கிற யூடியூப் சேனலை பாடிக்கொண்டிருக்கிற தொடர்ந்து நீங்கள் இந்த பாடலை கேட்டு உங்களுடைய சபைகளிலே பாடுங்கள். இது என்னுடைய சொந்த பாடல். தொடர்ந்து கேளுங்க, உங்களுடைய சபைகளிலே பாடுங்க. கர்த்தர் உங்களை 1000 மடங்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கையளவு இதயத்திலே கடல் போல போராட்டங்கள், கையளவு இதயத்திலே கடல் போல போராட்டங்கள், எப்படி நான் தாங்குவேன், எப்படி நான் சகிப்பேன், எப்படி நான் தாங்குவேன், எப்படி நான் சகிப்பேன். கையளவு இதயத்திலே கடல் போல போராட்டங்கள், கையளவு இதயத்திலே கடல் போல போராட்டங்கள். இரவெல்லாம் அழுதேன் கண்ணீரோடு, நான் கடந்த நாட்களெல்லாம் பாரத்தோடு. இரவெல்லாம் அழுதே கண்ணீரோடு, நான் கடந்த நாட்களெல்லாம் பாரத்தோடு. நான் போகும் வழியும் தெரியல, வேதனைக்கு முடிவே இல்லை. நான் போகும் வழியும் தெரியல, வேதனைக்கு முடிவே இல்லை. எனக்கு இந்த சாபமோ மண்ணில் வந்த பாவமோ, எனக்கு இந்த சாபமோ மண்ணில் வந்த பாவமோ, வாழப்போகும் வாழ்க்கை நிலை இல்லை, எனக்கு வாழப்போகும் வாழ்க்கை நிலை இல்லை. கையளவு இதயத்திலே கடல் போல போராட்டங்கள், கையளவு இதயத்திலே கடல் போல போராட்டங்கள், எப்படி நான் தாங்குவேன், எப்படி நான் சகிப்பேன், எப்படி நான் தாங்குவேன், எப்படி நான் சகிப்பேன். அனுதினம் கண்ணீரே உணவானது, தூக்கமும் போனது, துக்கம் வந்தது. அனுதினம் கண்ணீரே உணவானது, தூக்கமும் போனது, துக்கம் வந்தது. நான் போகும் வழியும் தெரியல, சஞ்சலம் தீர்ந்த பாடில்ல. நான் போகும் வழியும் தெரியல, சஞ்சலம் தீர்ந்த பாடில்ல. எனக்கு இந்த சாபமோ மண்ணில் வந்த பாவமோ, எனக்கு இந்த சாபமோ மண்ணில் வந்த பாவமோ, வாழப்போகும் வாழ்க்கை நிலை இல்லை, எனக்கு வாழப்போகும் வாழ்க்கை நிஜமில்லை. கையளவு இதயத்திலே கடல் போல போராட்டங்கள், கையளவு இதயத்திலே கடல் போல போராட்டங்கள், எப்படி நான் தாங்குவேன், எப்படி நான் சகிப்பேன், எப்படி நான் தாங்குவேன், எப்படி நான் சகிப்பேன். பாவி என்மேல் பாசம் வைத்த இயேசுராஜனே, ஏழை என்னை தேடி வந்த குலசாமியே. பாவி என் மேல் பாசம் வைத்த இயேசுராஜனே, ஏழை என்னை தேடி வந்த குலசாமியே. கண்ணீரும் தீர்ந்து போனது, சஞ்சலம் தீர்ந்து போனது, கண்ணீரும் தீர்ந்து போனது, சஞ்சலமும் தீர்ந்து போனது. எனக்கு இந்த சாபமோ எல்லாமே போனது, எனக்கு இந்த சாபமோ எல்லாமே போனது. வாழ்க்கையிலே இயேசு வந்ததா, வாழ்க்கையிலே இயேசு வந்ததா, வாழ்க்கையிலே இயேசு வந்ததா, ஏ வாழ்க்கையிலே இயேசு வந்ததா.